யார் இந்த டாக்டர் இராமதாஸ் அவர்கள்?
நேர்காணலா நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக பல பதில்கள் சொல்லியிருக்கேன்.
சரி.
என்னுடைய அனுபவத்தில் கிடைச்ச பல செய்திகளை நான் நம்ம ஆதரவு நேயர்கள் வழியா பதிவு செய்திருக்கேன்.
ம்.
ஆனா இப்ப எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, dr.ayya கூட நான் தொடர்ந்து பயணிச்சிருக்கிறேன். மாவட்ட செயலாளர், அதை தாண்டி தோட்ட தொழிலாளர்களுடைய மாநில பொதுச் செயலாளர், அது அல்லாம பனியன் தொழிலாளர்களுடைய சங்க செயலாளர், அரசு தரப்பு பேச்சுவார்த்தை, தொழிலாளி தரப்பு, முதலாளி தரப்பு, முத்தரப்பு பேச்சுவார்த்தையில நான் இப்ப இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் MP Subbarayan, Kovai மாவட்ட சுப்பராயன், முன்னாள் எம்எல்ஏ கோவிந்தசாமி, அனைத்து கட்சி தலைவர்களோடு நான் பாட்டாளி தொழிற்சங்கம் சார்பா நான் அந்த பேச்சுவார்த்தையில கலந்து நான் கையெழுத்து போடாம வெளியே வந்துட்டேன்.
சரி. ம் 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 ம்.
அப்போ நானும் ஒரு முன்னாள் பாட்டாளி, முன்னாள் பாட்டாளி தான்.
சரி சரி சரி. பாட்டாளி.
ஆமா. அப்போ நாங்க எப்படி பாட்டாளி மக்கள் சேர்ந்தோன்னா அது ஒரு சுருக்கமான வரலாறு. நேயர்கள் என்ன நினைப்பாங்க, இவன் எப்படியா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போனா அப்படி நினைப்பாங்கல்ல.
ஆ.
நான் வந்து அடிப்படையே பெரியாரிஸ்ட், திராவிட கழகம்.
ம் ம்.
திராவிட கழகம்னா இந்த வீரமணி திராவிட கழகம். வீரமணி விட்டு 84 வெளியே வந்துட்டேன்.
சரி.
கோவை ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அவர் தான் உண்மையான பெரியாருடைய உண்மையான தொண்டை. அதாவது திராவிட கழகம்.
தாப்பிய தேக்கா
இப்பதான் நீங்க கொளத்தூர் மணி அவரு சேர்ந்து போனாங்க, அவர் தான் உண்மையான திராவிட கழகம்.
ம் ம்.
அதாவது வீரமணி இருக்கிற இடத்துல ராமகிருஷ்ணன் தான் இருந்திருக்கணும்.
சரி.
பிரபாகரனோடு நெருங்கிய தொடர்புடையவர். இதை விட இன்னொரு பெரிய வரலாற்று உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, எமர்ஜென்சியில 3 இளைஞர்கள் தான் ஜெயிலில் இருக்காங்க.
ம்.
இளைஞர்கள் 3 இளைஞர்கள்.
இளைஞர்கள்.
ஒரு இளைஞன் இப்ப முதலமைச்சராக இருக்கார், யாரு?
திரு ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின் அவர்கள்.
ம்
ரெண்டாவது இளைஞன் கோவை ராமகிருஷ்ணன், மூன்றாவது திருச்சி சிவா. 3 இளைஞர்கள் தான். அதுல ஒரு இளைஞன் நடுவுல போயிடுறாரு, ஜெயிலிருந்து போயிடுறாரு.
ம்.
2 இளைஞர்கள் கடைசி வரைக்கும் மிசாவுடைய தண்டனையை அனுபவிச்சுட்டு தான் வெளியே வர்றாங்க, கோவை ராமகிருஷ்ணன்.
திரு ஸ்டாலின் அவர்களும் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும்.
அப்போ நாங்க இந்த ராஜீவ் அசாசினேஷன் நடக்கும்போது திராவிடர் கழகம் சூறையாடப்பட்டது. ராமகிருஷ்ணன் திராவிடர் கழகம் உடையுது.
உடையுது எல்லாம்.
அதாவது வீரமணி சேஃப்டியா இருக்கார், வீரமணி பேரறிவாளி உள்ள வராதுன்ட்டார்.
ம் ம் ம்
அவரு சேஃப்டி 10,000 கோடி அவர் சேஃப்டி ஆயிட்டார்.
ம்
ஆனா ராமகிருஷ்ணன் அப்ப கொளத்தூர் மணி எல்லாம் வீரமணி கூட தான் இருக்காரு.
ம்
அப்போ போட்டி திராவிடர்கள் நடத்தி புலிகளுக்காக பெரிய தியாகம் செய்தவர், தடா பொடா பல வழக்கில் போனவர் கோவை ராமகிருஷ்ணன்.
ம்
அவரும் பொடாவுல போயிடுறாரு. பொடாவுல போன பிறகு திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய நாங்க அவருடைய ஃபாலோவர்ஸ் பூராம எங்களுக்கு ஒரே போக்கிடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா தைலாபுரம் தோட்டம்.
ம் ம் ம்
எங்க? தைலாபுரம் தோட்டம்.
ம் ம் ம்
டாக்டர் தான் போய் நாங்கள் அடைக்கலம் போனோம். இப்ப கோவை ஷெரீஃபு, சங்கமி நடராஜன், விடுதலை செய்து துணை பொதுச்செயலாளர் இருக்கிற மதுரை வேலுச்சாமி, சேது, இவ்வளவு பெரிய பட்டியலே சொல்லலாம்.
ம். சரி.
கருப்பு சட்டை பூரா மஞ்சள் சட்டை போய் சேர்ந்துட்டோம்.
ஆ.
கருப்பு சட்டை பூரா மஞ்சள் சட்டை.
சரி. அந்த ஆப்ஷன், அந்த தேர்ந்தெடுப்பு, அந்த ஒரு தலைவரை நோக்கி பயணப்படுவது என்ன காரணம்?
அப்போ
கருப்பு சட்டை மஞ்சள் சட்டைக்கு போக வேண்டிய காரணம் என்ன?
சரியான கேள்வி, சரியான கேள்வி.
ஆ.
அதாவது நீங்க சரியான கேள்வியை தொட்டுட்டீங்க.
ம்
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல நாங்க டாக்டர் ராமதாஸ் எப்படி பார்த்தோம்னா, தாடி இல்லா பெரியார். நாங்க அப்படியே சொல்லுவோம், இது தாடி இல்லா பெரியார்.
தாடி இல்லாம.
நீங்க யாரு வேணாலும் நீங்க மாட்டுக்கிறது சொல்லலாம். அன்னைக்கு பழனி பாபாவுடைய அந்த முஸ்லீம் இளைஞர்கள் பூராமே, அதாவது சமூக லத்தீப் ரெண்டு பேருமே மறைந்த பிறகு முஸ்லீம் லீகுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் யாருன்னா பழனி பாபா தான்.
ஆமா.
பழனி பாபா கூடுனாருன்னா தேர் திருவிழா கூட்டம் இருக்கும்.
ம்.
தேர் திருவிழா கூட்டம். நீங்க 5000 முஸ்லீம்கள் வந்து அவர் பேச்ச கேட்பான்.
ம்.
நீங்க எம்ஜிஆரே கண்டு பயப்படுவார். யாரு? பழனி பாபா கண்டு. அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த முஸ்லீம் இளைஞர்கள்லாம் போக்கிடம் இல்லாம எங்க வந்து சேர்ந்தான்?
ம்.
அது தாடியில பெரியார். முஸ்லீம் லீக் எங்க வந்து சேருது?
டாக்டர் ராமதாஸ் கிட்ட.
டாக்டர் ராமதாஸ். அதே போல தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள், அப்போ சிபிஐயில் இருந்த இரும்பொறை குணசேகரன், ஜான் பாண்டிய பாட்டாளி மக்களுடைய இளைஞரணி தலைவர் யாரு?
தேவேந்திர குல வேளாளர். ம். ஆமா.
ஜான் பாண்டிய.
ம்.
இறந்து போன பசுபதி பாண்டிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்.
சரி.
அப்போ புரியுதா உங்களுக்கு?
ம்.
நான் சொன்ன அந்த தாடி இல்லா பெரியார் டைட்டில் பொருந்துதா?
சரி.
அப்போ நக்சல் பாரி இயக்கத்துல இருந்து விலகி வரவன் எங்க வந்து சேருவான்?
ம்.
டாக்டர் சேருவான். ஏன்னா மிக எளிமையான தலைவர், மிக எளிமையான தலைவர்.
ம்.
நீங்க இப்போ சாதாரணமா நீங்க மூட்டை தூக்குறவன், கைவண்டி இழுக்கிறவன், கருவாடு விற்கிறவன், மீன் விற்கிறவன், அந்த மீன் நாத்தத்தோட தள்ளிட்டு ஐயா எங்க இருக்காரு, அவர் சாதாரண லாட்ஜ் தான் தங்குவார்.
ம்.
நீங்க அப்ப வன்னியர் சங்கத்திலிருந்து பாமக 90கள்ல பாமக மாறுது. பஸ்ல வருவார், ஒரு சூட்கேஸ் எடுத்துட்டு. நீங்க எங்க எங்க நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரோ காரு பஸ்ல கிளம்பிடுவார்.
ம்.
அப்போ சாதாரண எளியவனுக்கான தலைவராக அடையாளப்படுத்தப்பட்டார்.
அதான் அந்த சமூக நீதின்றது இதை வச்சு சொல்லிக்கோன்னு மாதிரி நீங்க வாதத்தை சொல்றீங்க. எல்லாருமே இஸ்லாமியர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், கருப்பு சட்டை மஞ்சள் சட்டையா மாறுறது, இது எல்லாமே ஒரே இடத்துல கூடுனது தாடி இல்லா பெரியார் டாக்டர் ராமதாஸ்.
அதாவது நீங்க இப்ப வந்து தமிழ்நாட்டுடைய வடபகுதிகளில் தலித்துக்களும் வன்னியர்களுமா சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
திருமாவளவனும் டாக்டர் ராமதாசும் கருத்து வேறுபாடுகள் இருக்காங்க. ஆனால் ஒரு தலித் இறந்து போயிட்டாரு, அந்த அவருடைய சடலத்தை எடுத்துட்டு வன்னியர் வீதி வழியா வர முடியலன்னு பெரிய பெரிய பிரச்சனையாகுது.
ம்.
அப்போ அந்த சவுத் ஆர்காடு பக்கம் இந்த ஆமா ஆமா அப்போ இந்த தகவலை வந்து திருமாவளவன் டாக்டர் சொல்ல, ஐயா இது மாதிரி பிரச்சனை இருக்கியா, நான் வர்றையா, நான் வர்றேன், நான் எடுத்துட்டு போறேயா.
கும்பகோணம், கும்பகோணம் தமிழ் குடிதாங்கி.
அந்த அந்த தலித்தினுடைய சவத்தை முதல் ஆளா எடுத்துட்டு நடந்து போனார். அப்பதான் திருமாவளவன் இவருக்கு தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தார்.
ம்.
அப்போ இந்த எல்லா கட்சியும் போய் கருணாநிதி போய் சேர முடியாது, அது ஒரு கார்பரேட்டா இருக்கும்.
சரி. ம். ம்.
எப்படி நீங்க ஆற்காடு வீராட்சி தாண்டி உள்ள போக முடியாது, குறைஞ்சபட்சம் ஒரு ஆடிக்காராவது இருக்கணும்.
ம். ம்.
அப்போ நீங்க ஜெயலலிதா வீட்டுக்கும் போக முடியாது.
ம்.
ஜெயலலிதா வீட்டுக்கு போறதா சசிகலா ஜெயலலிதா பார்க்கணும்னா பெட்டி கனமா இருக்கணும். அது உள்ள என்ன இருக்குன்னு நான் சொல்ல வரல, பெட்டி இருக்கணும்.
ம். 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 அதெல்லாம் நீங்க 2000க்கு பிறகாக. ஆரம்பத்துல அதெல்லாம் வந்து அம்பாசிடர் கார் தானே, நீங்க ஆடி காருன்றீங்களே.
இல்ல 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 இல்ல
மிகைப்படுத்துறீங்களோ ஒரு வேளை?
நானு அதாவது இப்ப ஆடிக்காரு பிஎம்ல அப்பவே வந்துருச்சு, அப்பவே வந்துருச்சு.
ஆ. ஆ. சரி. ம்.
ஆனா எல்லாத்தையும் வரல, எல்லாத்துட்டையும் அந்த கார் வரலையே தவிர நீங்க அன்னைக்கே வந்து பிளைமுத்து, BMW, செவர்லெட்ல வச்சிருந்த ஆட்கள்லாம் இருக்காங்க, செவர்லெட்ல வச்சிருந்த ஆளுகளும் இருக்காங்க.
ம். சரி. ம்.
இப்ப வந்து சாதாரணமா எல்லாருமே வச்சிருக்கான். ஆனால் அன்னைக்கு வந்து குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. அப்போ இதுதான் அன்னைக்கு நிலைமை. அப்போ எங்க யார் அரசியல் கட்சி பாதிக்கப்பட்டாலும் உடனே நேரம் எல்லாம் எங்க போவாங்க? சென்னை தான் tamilnadu டைய தலைநகர்.
ம்.
சென்னையில எல்லா தலைவரும் இருப்பாங்க.
ம்.
ஆனா எங்க எங்க எல்லாம் எங்க இறங்குவாங்க?
ம்.
திண்டிவனத்துல இறங்கிடுவாங்க.
திண்டிவனம்.
திண்டிவனத்துல இறங்கிடுவாங்க. அதாவது அவர் ஒரு இந்த கட்சி எவ்வளவு எளிமையான கட்சி. எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராவிட இயக்கத்தை அழிச்சு ஒழிச்சு அட்ரஸ் எல்லாம் ஆக்கியிருக்கலாம்.
ம்.
dr.ayya வந்து கடைசி வரைக்கும் அவரு அதே மாதிரி இருந்திருந்தான்.
அதாவது திமுக அதிமுகவுக்கு மாற்று பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருந்தது அன்னைக்கு.
இருந்தது. அத நீங்க 20% வாக்கு வங்கி தான் திமுக அண்ணா திமுக நிரந்தர வாக்கு வங்கி.
ம்.
நீங்க அது 20 40 சரன்னு ஏறும். 20 அண்ணா திமுக 20 30 40 ஆறு. அப்ப இந்த 20 30 40 ஆகும்போது முதலமைச்சர் நாற்காலி வரும்.
ம். ம்.
நீங்க திமுக அதே மாதிரி 20 30 வரும்போது முதலமைச்சர் நாற்காலி வரும். இந்த SC BC minority, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்கள் பூராம நீங்க வன்னியர் தலைமையில எல்லா மக்களும் சேர்றாங்க.
ம். ம்.
அதே போல அந்த பக்கம் நீங்க தேவேந்திர குல வேளாளர், இந்த பக்கம் சிறுபான்மை முஸ்லீம்கள், மற்ற எல்லா சமூகமே திமுக அண்ணா திமுக அதுல சேர முடியாத, பதவி வராத, அரசியலுக்கு போக முடியாத, நீங்க அரசியல் அதிகாரம் வேணுங்கிறவன் பூரா எங்க வருவான்?
ம்.
நேர தைலாபுரம் தோட்டம் வருவான். தோட்டம் வந்த பிறகு அது ஒரு பெரிய 20% வாக்கு வங்கியை தக்க வைக்க முடிஞ்ச நிலைமை வந்தது.
ம்.
அப்போ திமுக அண்ணா திமுக அளவுக்கு ஈக்குவலா வந்துருச்சா?
சரி.
எஸ்சிபிசி இது இந்த ஃபார்மாலிட்டியில தான் யூபியில முலாயம் சிங் முதலமைச்சரானார், மாயாவதி முதலமைச்சராச்சு.
ஆமா. ஆமா.
இதே கான்செப்ட் தான் SCBC minority.
SCBC Minority.
அப்போ டாக்டர் ஐயாவுடைய அந்த வாக்கு வங்கி நீங்க தேவேந்திர குல வேளாளர் மக்கள்ல நீங்க வந்து இரும்புற குணசேகர் வந்து சிபிஐல இருந்து வந்தார், ஒருத்தர் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து வந்தாரு.
ம். ம். ம்.
அவர் நின்ன இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு.
ம்.
ரெண்டாவது இடம் ஆளுங்கட்சி ஜெயிக்குது முதல் இடம், ரெண்டாவது பாமக நாடு, மூணாவது தோத்து போகுது திமுக.
ம். ம்.
அப்போ கலக்கம் அண்ணா திமுக திமுக எங்க நமக்கு போட்டியா திமுக அண்ணா ஒண்ணு அரசியல் வந்து கோபாலபுரம் இல்லைன்னா போயஸ் கார்டன், இப்படி இருந்த அரசியல் எங்க போகுது?
ம். ம்.
தைலாபுரத்துக்கு போகுது.
அன்றைக்கு வந்து ராமாபுரம் அண்ட் கோபாலபுரம்.
கோபாலபுரம் தான்.
கோபாலபுரம், ராமாபுரம் தோட்டம்,
அது எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் ராமாபுரம். ஆமா, ராமா எம்ஜிஆர் 87 முடிஞ்ச பிறகு அது எங்க போயிருந்துருச்சு? போயஸ் கார்டனுக்கு வந்துருச்சு.
போயஸ் தோட்டம், போயஸ் தோட்டம்.
அது ஒரு நடுவில் ஒரு வீதி தான், ராதாகிருஷ்ண வீதி தானே. இந்த பக்கம் கோபாலபுரம், இந்த பக்கம் போயஸ் கார்டன்.
ஆமா,
ஒரு வீதியை கடந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துடலாம், அந்த பக்கம் வந்துடலாம்.
போயிடலாம்.
அப்போ இந்த அதிகார மையம் இங்க வந்துருச்சு.
ம்.
இங்க வந்த பிறகு இந்த அதிகார மையம் இன்னொரு அதிகார மையம் எங்க இருக்கு?
ம்.
தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கு. அப்போ சிறுபான்மை மக்கள் முழுசா வந்து டாக்டர் பின்னாடி அனுபவிக்கிறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய குணங்குடி அனீபா, இன்னைக்கு முஸ்லீம் தமுமுக ஒரு பெரிய தலைவரா இருக்கார்ல குணங்குடி அனீபா, அவர் பாமகவுடைய பொருளாளர், பாமகனுடைய பொருளாளர்.
ம். ம். சரி, பொருளாளர்.
தலித் எழில்மலை அவர் வந்து பொதுச் செயலாளர், பொது செயலாளர்.
ம். ம்.
நீங்க ஒவ்வொரு நீங்க பேசுற ரவீந்திரசாமி அவர் துணை பொதுச் செயலாளர் நாடாரு.
ம்.
அப்போ எல்லா சமூகத்துக்கான பிரதிநிதி அங்க இருக்கும், எல்லா சமூகம்.
ம். ம். ம்.
இப்போ நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலர் யாருன்னு கேட்டீங்கன்னா தேவேந்திர வேளாளர் தான் வடிவேல் ராவண இப்ப இருக்கார்.
ஆமா, ஆமா.
அப்போ நீங்க திமுக அண்ணா திமுக வந்து ஒரு கார்பரேட் கட்சி.
ம். ம்.
ஆனா பாமக நீங்க அந்த காலகட்டம், அதே இந்த காலம் 98 வரை, அதாவது 98ல வாழப்பாடி திவாரி காங்கிரஸை கலைச்சிட்டு பாமக கூட்டணி வச்சு வாஜ்பாய் அரசாங்கத்துல பெட்ரோலியம் மினிஸ்டர் ஆகிறாரு.
98. ஆ. ம்.
அது வரைக்கும் சரியா இருக்கு, அது வரைக்கும் சரியா இருக்கு.
அது வரைக்கும். ஆ.
நம்ம அதுக்குள்ளேயே நிறைய விஷயம் இருக்கு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி உடைய டாக்டர் இராமதாஸ் அவர்கள் 1980ல மூத்த பொண்ணோட கவிதா கல்யாணம் வீரமணி தலைமையில் நடக்குது.
ம். ஆ.
யார் தலைமையில? அப்ப தாடி இல்லாத பெரியாருங்கிற அடையாளம் பாருங்க, வீரமணி தான் நடத்தி வைக்கிறாரு.
சரி. ம்.
இப்ப வீரமணி கிவி ரமணி ஆயிட்டாரு.
ம்.
அப்போ அதே போல dr.ayya அவர்கள் ஏழை எளிய மருத்துவர், 2 ரூபாய்க்கு ஊசி போடுவார்ல, இந்த ஆஸ்பத்திரிய பண்ருட்டி ராமச்சந்திரன் திறந்து வைக்கிறார்.
ம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் வீடுல.
ம். சரி.
அப்போ அது வரைக்கும் அவர் வந்து அண்ணா சொல்லுவதை போல நான் வந்து தெருவோரத்து மக்களுடைய பிரதிநிதிகள், நான் ரோட்ல சுத்துறான்ல அவன் தான் என்னுடைய எனக்கு ஓட்டு போடுறான் அண்ணா சொன்னார்ல, அதுதான் டாக்டர் சொன்னது, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.